டேய் சூப்பரு, அங்க என்ன பண்றீங்க?
ஏ பங்காளி, யாருன்னு பாரு.
அண்ணே ஏட்டுண்ணே.
ஏட்டா?
ஆமாண்ணே.
யாரா? எந்த ஏட்டுரா?
அண்ணே நம்மளோட கூட உள்ளே வச்சு லாக்கப்பில் நொறுக்குண்ணா அந்த ஏட்டு.
அட லாக்கப்பில் போட்டு நொக்கணா அந்த ஏட்டா?
ஆ ஆமாண்ணே.
ஏட்டையா வணக்கம் ஏட்டையா. சும்மா உக்காந்துக்கிட்டு இருக்கிற ஏட்டையா.
டேய் என்னமோ பாட்டில் மாதிரி தெரியுதுடா.
சும்மா உக்காந்துக்கிட்டு இருக்கிற ஏட்டையா.
இத்தனை பேரா?
என்ன ஏட்டையா?
என்னடா பண்றீங்க? என்ன பாட்டிலா இருக்குது, சும்மா தான் இருக்குன்னு சொல்றீங்க?
ஒன்னும் இல்லை ஏட்டையா. வாங்க ஏட்டையா, வாங்க ஏட்டையா.
டேய் அப்புறம் இது என்ன அது?
வணக்கம் ஏட்டையா.
வா
வணக்கம் ஏட்டையா.
நான் ரிட்டையர் ஆகி ரெண்டு மாசம் ஆகுது.
ஆ
ஏட்டையா நீங்க ரிட்டையர் ஆயிட்டீங்களா?
ஆமாடா,
சந்தோஷமா போச்சு.
டே பங்காளி, டே பங்காளி, நம்ம ஏட்டையா ரிட்டையர் ஆயிட்டாரா?
இதெல்லாம் சாப்பிடுங்கடா,
ரொம்ப சந்தோஷமா போச்சு.
நீங்களே நல்லா என்ஜாய் பண்ணுங்க.
ம்
ஏட்டியா உட்கார சொல்லி பாட்டி கொடுத்துட வேண்டியதுதான்.
ஏட்டையா தெய்வமே
ஐயோ கடவுளே.
தெய்வமே. ஏட்டையா கோச்சுக்காதீங்க, உட்காருங்க ஏட்டையா.
டேய் நீங்க சா நீங்க சாப்பிடுறீங்க, நான் போய் வீட்டுல போய் சாப்பிடுங்கடா.
உங்களுக்கு உங்களுக்கு ஏட்டையா உங்க ஏட்டையா உங்களுக்கு ஒரு பார்ட்டி வைக்கிறனே வச்சிருக்கிறேன் ஏட்டையா.
உங்களுக்கு ஒரு பாட்டி
உட்காருங்க ஏட்டையா, உட்காரு உட்காருங்க ஏட்டையா, உட்காருங்க
சரி சரி, நீ உக்காரு, நீ உக்காரு, உக்கார உக்காரு உக்காரு.
உட்காரு ஏட்டியா.
உட்காருங்க ஏட்டையா,
ஆ டேய் ஜாலியா இருக்கீங்கடா.
சரி ஏட்டையா வாங்க. ம்
உட்காருங்க உட்காருங்க.
ஆ
மாமனே எங்களை உள்ள வச்சு அடிச்சல்ல இருடா அன்னைக்கு.
ஊத்துங்கடா.
ஏட்டையா எங்களால் முடிஞ்சது ஒரு சின்ன பார்ட்டி.
என்ன ஏட்டா? ஆ ஓகே சார்.
முத ஒரு ரவுண்ட் அடிங்க ஏட்டையா.
என்ன ஏட்டா? அடி அடி.
ஏட்டியா.
சேஸ்
சாப்பிடு சாப்பிடு ஐயா.
சரி
சேஸ்
நாங்கள் நாங்கெல்லாம் ஏற்கனவே சாப்பிட்டோம் ஏட்டையா.
சரி சார், நீங்கள் சார் நீங்கள்
இந்தாங்க ஏட்டையா.
சரி.
எங்களை உள்ள வச்சு நொக்கு நொக்கு நொக்கனீங்கள, இருந்தாலும் அதை நாங்கள் மறக்க மாட்டோம் ஏட்டையா.
ம் டேய் அது என் டியூட்டிடா. அன்னைக்கு அது என் டியூட்டி, நான் செஞ்சுதான் ஆகணும்.
இப்போ அன்னைக்கு நீங்கள் டியூட்டியில் இருந்தீங்க
ஆ ஆமாம்
ஏட்டையா.
சொல்லுங்க.
இந்தாங்க
சீல்டு அடி ஏட்டு.
சரி ஏட்டையா, இதாங்க ஏட்டையா.
ம்
சரி போச்சு.
தலைக்கு மேலே போயிடுச்சு, முட்டையை கொஞ்சம் உள்ளே விடுங்க.
ஏட்டையா ஏட்டையா தப்பா எடுத்துக்காதீங்க ஏட்டையா.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க. ம் அட குடியா, இதெல்லாம் போய் என்ன, நானே ரிட்டையர் ஆகிட்டு போயிட்டேன், இதுக்கு மேலே என்ன மரியாதை எனக்கா?
இருந்தாலும் ஏட்டையா உங்காரு, நம்ம என்னைக்காவது நம்ம ஏட்டையா முன்னாடி சாப்பிட்ருக்கிறோமா?
ம்
இல்லை இல்லை சாப்பிடுது.
தம்முக்கு அடிச்சிருக்கிறோமா?
ம்
இப்ப பாரு அவனுக்கு. டேய் முட்டை இருக்கு சாப்பிட்றா.
ஏய் என்ன மரியாதை குறையுது?
ஏய் நீ அப்ப ஏட்டு.
ஆமா.
அப்ப நீ சர்வீஸ்ல இருந்த.
ம்.
இப்போ நீ சர்வீஸ்ல இல்லை.
ஆ.
அப்போ உன்னை உன்னை எல்லாரும் நாங்க ஏட்டுன்னு கூப்பிடுவோம்.
ம்.
இப்போ இன்னைக்கு உனக்கு வைக்கிற வேட்டு.
டேய் என்னடா சொல்றீங்க?
ஆமா. இப்ப வேட்டு.
உனக்கு வேட்டு.
ஏய் புரியலடா.
புரியல?
ஆ.
ஏ பங்காளி, இந்தா நம்ம ஏட்டுக்கு இந்த ஈரல் எடுத்து கொடு.
சொல்லுங்க. ஈரல் கூட
ஈரல் ஏட்டையா
ஐயா
பாரு, குறும்பாட்டுக்கு குறும்பாடுக்குதுல அதோட
ஏட்டையா இல்லையா?
சொல்றா.
ஈரல்
அதோட ஈரலை ஏட்டு.
ஆ.
அப்படியே உனக்கு வேக வச்சு கொண்டு வந்து கொடுத்துருக்குறோம், சாப்பிடு.
ம்.
ஏட்டையா
கறி கேட்டீங்களா?
டேய்
கறி
சாப்பிடுங்க.
டேய் டேய் டேய்
இந்தாங்க.
கறி கறி
டேய்
ஏய், நீ ஏடா உள்ள டேய்?
கறி
டேய் இது கல்லுடா.
ஏய்
இல்லையா? ஏ இது ஈரலுப்பா. ஏறலையா?
ஈரலையா?
நில்றா நில்றா.
வெள்ளாட்டு ஈரல்.
ஏய்
ஆ சாப்பிடு.
டேய் கல்லுடா, கடிக்க முடியலடா.
ஏறலையா? நல்லா கடி.
சரி
ஏட்டியா ஈரலை ஏட்டியா?
வேண்டா, இரு இந்தா இங்கே அதோட இந்தா டேய்
அந்த தொடை பீஸ் எடுத்து கொடு. வேற அங்க பாரு, தொடை பீஸ் வச்சிருக்கேன் பாரு, தொடக்கறி.
லெக் பீஸ் சாப்பிட்றேன்.
சாப்பிடியா?
எங்கடா கடிக்க முடியல?
கடிக்க முடியல?
ஏட்டு நல்லா கடிச்சு சாப்பிடு ஏட்டு.
ஆ கடிக்க முடியலடா, கடிக்க முடியலடா.
மிச்சம் வைக்காத. கடிக்க முடியல. அன்னைக்கு எங்களை அடிக்க முடிஞ்சதா? டேய் பங்காளி, நம்மள லாக்கப்ல வச்சு என்ன அடி அடிச்சான்.
ஆ ஆமா,
வாடா பங்காளி இப்படி.
வாங்கடா.
டேய் பங்காளி போடுங்கடா போடுங்கடா அவனை. ஓ ஏட்டே, இனிமேல் இந்த பக்கம் வருவ வரக்கூடாது.
சொல்றா. டேய் சத்தியமா வரமாட்டேன்டா.
வந்த உனக்கு வேட்டு தான்.
டேய் விட்டுருங்கடா, என்ன போயிடுறா.
ஓடியா ஓடியா ஓடியா. டேய் அடி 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 அடி.
டேய் என்னை அடிச்சிட்டீங்களா? எங்க ஆளுங்களை கூட்டி வந்து ஒண்ணு என்ன பண்றேன்னு பாருங்கடா.
அண்ணா, நம்ம அடிச்ச அடியில ஏட்டு ஒரே விட்டானா.
ஆ ஆ பங்காளி, நம்ம அடிச்ச அடியில வந்த நம்ம ஏட்டு வந்தால ஒரு வண்டி டிவிஎஸ் பிப்டி, அட விட்டுட்டே ஓடிட்டாயா.
ஆவா.
பங்காளி, அந்த வண்டி திருட்டு வண்டியா கூட இருக்கும்.
இருந்தாலும் இருக்கும் பங்காளி.
நம்ப
நம்ம எடுத்தோம்னா நம்ம எல்லாம் உள்ள போயிருவோம்டா.
வேணாம் வேணாம், ரொம்ப நல்லது, எடுக்க
பங்காளி நம்மள வண்டி வேணாம் பங்காளி.
ஏ பங்காளிகளா, போலீஸ் வண்டி சத்தம் கேக்குதுடா.
எங்க?
நம்மளுக்கு ஏட்டு வச்சுட்டாண்டா வேட்டு.
ஏ ஏ ஏய் ஓடுறா டேய், ஏய் ஓடுறா, ஏ பங்காளி ஓடு பங்காளி. ஏய்.
அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால்.
அமுகு டுமுகு, அமுகு டுமுகு, அமுகு டுமுகு, அமுகு டுமுகு, அமால் டுமால்.